bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க, பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பண வரவு அதிகரிக்க, பண தேவை பூர்த்தியாக, பணப்பற்றாக்குறை தீர, பணம் தங்கு தண்ணீர் கிடைக்க நீங்கள் வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி. அஷ்டலட்சுமியில் நடுவில் மகாலட்சுமி மகாவிஷ்ணு இருப்பாங்க. இதை வைத்து நீங்கள் வணங்கி பூஜித்து வர வேண்டும். புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையிலே பூஜித்து வணங்கி வரலாம். இவ்வாறாக நீங்கள் வணங்கி வரும்பொழுது பணத்தட்டுப்பாடு நீங்கிவிடும், பண வரவு அதிகரிக்கும், பணம் பல வழிகளில் வந்து சேரும். எப்படி வருது எப்படி போகுதுன்னு சொல்ல முடியாது, அப்படிலாம் வந்து சேரும். கெட்ட நேரத்தில் கிடைக்கும், எதிர்பாராமலும் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரி நீங்கள் வணங்கி வழிபட்டு வர வேண்டும். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் என்று பார்த்தால் லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள். லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். பெரும்பாலும் புதன்கிழமையில் செல்வது நல்லது, அல்லது வெள்ளிக்கிழமை. இந்த இரண்டு கிழமைகளை சென்று வந்தால் பண தேவைகள் பூர்த்தியாகும், பணம் ஈர்த்து உங்களை தேடி வரும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், பணப்பற்றாக்குறை அறவே அகலும். இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது மகாலட்சுமி படம், அமர்ந்த நிலையில் உள்ள மகாலட்சுமி படம், அதை வைத்து வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். அதை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும். பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளலாம், பர்சில் வைத்துக் கொள்ளலாம், கைப்பையில் வைத்துக் கொள்ளலாம், எவ்வாறு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அதை பார்த்துவிட்டு சென்று பிரச்சனை தெரிந்தவுடன் அதுக்கு வந்து நன்றி கூறி மீண்டும் அதே மாதிரி வைத்துக் கொள்ள வேண்டும்.
மகாலட்சுமி படத்தை பார்த்து சென்றும்போது உங்கள் பணப்பற்றாக்குறை தீரும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். தங்கு தடையின்றி கிடைக்கும், தாமதமின்றி கிடைக்கும், எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கும், எதிர்பாராத இடத்திலிருந்தும் கிடைக்கும், இவ்வாறாக கிடைக்கும். எனவே நான் சொன்ன இந்த முறைகளிலே நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பணப்பற்றாக்குறை தீர்த்து சந்தோஷமாக வாழ வாழ்த்தி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.